பில்டிங் மெயின்டனன்ஸ் பிரிவில் அனுபவம் உள்ள டெக்னீசியன்களுக்கு துபாயில் வேலைவாய்ப்பு. பிளம்பர் வேலைக்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. பர்னிச்சர் கார்பெண்டர் வேலைக்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. சீனியர் பிளம்பர் வேலைக்கு ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. எலக்ட்ரீசியன் வேலைக்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. சில்லர் டெக்னீசியன் வேலைக்கு இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. ஏசி டெக்னீசியன் வேலைக்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. ஒன்பது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் எடுத்து கொள்ளப்படும். மேலும் தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல், இன்சூரன்ஸ் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படும். இந்த வேலைக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தெட்டு வயது வரை விண்ணப்பிக்க முடியும். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஐடிஐ படித்திருக்க வேண்டும் அல்லது தொடர்புடைய பிரிவுகளில் ட்ரேடு சர்டிபிகேட் வைத்திருக்க வேண்டும். அடிப்படை ஆங்கில அறிவு அவசியம். பில்டிங் மெயின்டனன்ஸ் பிரிவில் குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவர். விருப்பமுள்ளவர்கள் தங்களது passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.